எங்கள் சித்தப்பா ஒருத்தர், எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் சாமிகிட்ட போகிறாங்க. சாமிகிட்ட போய், சாமி இவருக்கு ஒரு வேலை இல்லைன்னு எங்கள் அப்பா சொல்கிறார். அப்படியா, அங்கே ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குது. அந்த காலத்தில் குழந்தைங்கள்லாம் வாட்டர் பாட்டில் இருக்குது, ஒரு ஒரு கயிறு கட்டின மாதிரி இருக்கும் இல்லைங்களா, தோ இப்படி தோளில் மாதிரி இருக்கிற மாதிரி.
கயிறு கட்டி தோல்ல போட்டு
அதை எடுத்து போட்டு போ, வேலை கிடைக்கும் போ, கோடி கோடி அப்படின்ட்டார். எடுத்து தோளில் போட்டு போயிருக்காரு. அடுத்த நாள் அவர் நடத்துனர் பணி கிடச்சிருச்சு. இப்போ கவர்மெண்ட்டில் கண்டக்டர் வேலை, தோல் பேக்கு.
கண்டக்டர் வேலை.
அப்போ அவங்க இப்படி தானே இருக்க முடியும், அது வந்து குறியீடாக சொல்லியிருக்காரு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி எத்தனையோ அற்புதங்களை செஞ்சுருக்கார். வாயில் வச்ச இப்போ இது இது கொடுப்பாரு. யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருக்கா, ஒரு பெட் இருக்கும், போய் படுத்துட்டு போ, படுத்து எந்திரிச்சு போ அப்படின்னா அவர் நல்லா க்யூர் ஆயிடுவாங்க.
ஓ.
இந்த மாதிரி எத்தனையோ சிறப்புகள் இன்றைக்கு வரைக்கும் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு. இவ்வளவு ஏங்க, இசைஞானி இளையராஜா அவர்கள் அந்த புறை வளையத்துக்கு வந்தால் கோடிசாமியாருடைய கோயிலை சுற்றியும் தொடப்பத்தை எடுத்து, அதாவது சீமர் எடுத்து சுத்தம் பண்ணுவார். அங்கே அங்கே போய் தான் அவர் அவ்வளோ சிறப்பானார். அங்கேயும் சேலம் மாயம்மாட்டையும் போனார்தாக ஒரு வரலாறு உண்டு. இவர்கிட்ட போயிருக்காரு, உலர்ந்த திராட்சை எடுத்து கொடுத்து நல்லா பாடுவ போ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணதாக ஒரு சேவலி செய்து உண்டு. அப்படி நம்முடைய கர்மாக்களை கழித்து வாழ்க்கையில் எத்தனையோ உயரத்துக்கு தரக்கூடியவர்கள் சித்த புருஷர்கள். இந்த சித்தர்களுக்கெல்லாம் நாதனாக இருக்கிறவன் தான் சித்தநாதனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான். அப்படி கோடி சித்தர் என்பவர் ரொம்ப உயர்வான சித்தர்.